235 ஆண்டுகளை கடந்த கண்டேவாலா இனிப்பகம் பழைய டெல்லியில் இருக்கிறது. சில நூற்றாண்டுகளை கடந்த பெருமை மிகுந்த இனிப்பகம் இன்றும் சுகாதாரம் மற்றும் பாரம்பரியத்துடன் நெஞ்சையள்ளும் சுவையோடு இன்றும் இனிப்புகளை தருகிறது. தீபாவளியின் உண்மையான மகிழ்ச்சி என்பது அடுத்தவர்களுக்கு இனிப்பை பரிமாறுவதில் மட்டுமல்ல, சமூகத்தில் அந்த உறவுகளை பேணுவதில் மட்டுமே இருக்கிறது. நீங்கள் எல்லோரும் சொல்லுங்கள், உங்களுடைய தீபாவளியை நீங்கள் எப்படி கொண்டாடி கொண்டிருக்கிறீர்கள்? அதனை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள் என்று தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் கேள்வி எழுப்பியிருக்கிறார் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி. முன்னதாக அவர் அந்த கடைக்கு சென்றபோது அந்த கடையின் உரிமையாளர் தலைவர் ராகுல் காந்தியிடம், உங்கள் பாட்டனார், உங்கள் பாட்டி, உங்கள் அப்பா, உங்கள் சகோதரி என எல்லோரும் எங்களின் வாடிக்கையாளர்கள். உங்கள் பெற்றோரின் திருமணத்திற்கும் உங்கள் சகோதரியின் திருமணத்திற்கும் நாங்கள்தான் இனிப்புகளை தயார் செய்து அனுப்பினோம். உங்களின் திருமணத்திற்கும் இனிப்புகளை தயாரித்து தருவதற்காக நாங்கள் காத்திருக்கிறோம் என்று சொன்னார். அதற்கு இந்த தேசத்தின் தலைவன் கைகட்டி சிரித்தபடி அவரின் வார்த்தைகளை, அதில் இருந்த அன்பை கேட்டுக்கொண்டிருந்தார்.